චීන සංචාරය දාහතර වෙනිදා ආරම්භ වෙනවා.
சீன விஜயம் பதினான்காம் திகதி ஆரம்பமாக உள்ளது.
නොවැම්බර් දාහතර වෙනිදා. එතනදී විදේශ කටයුතු අමාත්‍ය විජිත හේරත් සහ ප්‍රවාහන මහා මාර්ග සිවිල් ගුවන් සේවා අමාත්‍ය විමල් රත්නායක අමාත්‍ය විජිත හේරත් සහ ප්‍රවාහන මහා මාර්ග සිවිල් ගුවන් සේවා අමාත්‍ය විමල් රත්නායක කියන අමාත්‍යවරු දෙන්නත් ඒ ජනාධිපතිවරයාත් එක්ක චීන සංචාරයට සම්බන්ධ වෙනවා.
பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை ஜனாதிபதி இந்த விஜயத்தில் ஈடுபட உள்ளார். இதில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகிய இருவரும் ஜனாதிபதியுடனான விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளனர்.
ஜனாதிபதியின் சீன விஜயத்திற்கு இணையாக அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் என்ன? ஒரே சீன கொள்கை என்பதை தொடர்ச்சியாக பின்பற்றும் தீர்மானம். இதற்கமைய சட்ட ரீதியான சீனாவாக சீன மக்கள் குடியரசை மாத்திரம் ஏற்றுக்கொள்வதாகவும் தாய்வான் சீனாவின் ஒரு பகுதியாக மாத்திரம் ஏற்றுக்கொள்வதாக அர்த்தப்படுகின்றது.
අපි රටක් හැටියට හැමදාම හිටියේ ප්‍රතිපත්තිය තමයි.
நாம் நாடென்ற ரீதியில் புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்டதன் பின்னர் பழைய அமைச்சரவையினால் எடுக்கப்பட்ட சில தீர்மானங்களுக்கு புதிய அமைச்சரவையினால் அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்பது எமது கொள்கை.
නමුත් සමහර දේවල් තීන්දුව තීරනවා අලුත් රජයක් පත් වී ප්‍රතිපත්තිය තමයි. නමුත් සමහර දේවල් තීන්දුව තීරනවා අලුත් රජයක් පත් වුණාට පස්සෙත් ඒ කැබිනට් මණ්ඩලය විසින් අනුමත කරගත යුතුයි. කලින් කැබිනට් මණ්ඩලය ගත්ත තීන්දුව.
இது சீன விஜயத்துடன் தொடர்புபட்டதல்ல.
එහෙම කැබිනට් පරම්පරාවක් නැත්නම් මේක චීන ගමනත් එක්ක සම්බන්ධයක් තියෙන එකක් නෑ.
சீனாவுக்கு பயணித்தாலும் பயணிக்காவிட்டாலும் அந்த கொள்கையோடு நாம் இருக்கின்றோம்.
චීන ගියත් නොගියත් අපි මේ ප්‍රතිපත්තියේ ඉන්නවා.
இதற்கிணங்கவே நாம் செயற்படுகின்றோம்.
ඒ මත තමයි අපි කටයුතු කරන්නේ.
இதேவேளை சீன மக்கள் குடியரசுடன் சில ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்ளவும் அமைச்சரவையில் நேற்று அனுமதி வழங்கப்பட்டது.
චීන මාධ්‍ය සමූහය චයිනා මීඩියා ගෲප් එක සහ ශ්‍රී ලංකා සංචාරක ප්‍රවර්ධන කාර්යාංශය අතර අවබෝධ ගිවිසුමක් අත්සන් කිරීම, දෙපාර්ශ්වය අතර ඇති කරගන්න එකඟතාවය මත චීන මාධ්‍ය සමූහයේ තාක්ෂණික සහ විශේෂඥ දැනුම උපයෝගී මීඩියා ගෲප් එක සහ ශ්‍රී ලංකා සංචාරක ප්‍රවර්ධන කාර්යාංශය අතර අවබෝධ ගිවිසුමක් අත්සන් කිරීම, දෙපාර්ශ්වය අතර ඇති කරගන්න එකඟතාවය මත චීන මාධ්‍ය සමූහයේ තාක්ෂණය සහ විශේෂඥ දැනුම උපයෝගී කරගෙන ශ්‍රී ලංකාවට චීන සංචාරකයින් වැඩිපුර ගෙනා ගන්න ප්‍රමුඛ ගමනාන්තයක් නියෝජිතාව තහවුරු කිරීම අරමුණෙන් තමයි මේ චීන මාධ්‍ය සමූහය සහ ශ්‍රී ලංකා සංචාරක ප්‍රවර්ධන කාර්යාංශය අතර මේ අවබෝධතා ගිවිසුම අත්සන් වෙන්නේ.
சீன ஊடக வலையமைப்பான சைனா மீடியா குரூப் மற்றும் இலங்கை சுற்றுலா பணியகத்துக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதில் இரு தரப்பினருக்கிடையே ஏற்படுத்திக் கொள்ளும் ஒப்பந்தத்தின் கீழ் சீன ஊடக வலையமைப்பின் தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி இலங்கைக்கு சீனாவின் சுற்றுலா பயணிகளை அதிகரித்துக் கொள்ளும் முதன்மை பயண இலக்காக இலங்கையை உறுதி செய்யும் நோக்கிலேயே சீன ஊடக வலையமைப்பு மற்றும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி பணியகத்துடன் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்றது. சீனாவின் சந்தைக்கு கோழி இறைச்சியை ஏற்றுமதி செய்வதற்கான செயல்முறை மற்றும் நடைமுறைக்குரிய ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கான சீன சுங்க கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் தலையீட்டுடன் இலங்கையிலிருந்து கோழி இறைச்சியை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக உரிய நடைமுறைகளை செயற்படுத்துவதற்காக இரு நாடுகளுக்கிடையே அந்த நடைமுறையுடன் தொடர்புடைய பரிசோதனைகள், தனிமைப்படுத்தல், சுகாதார தேவை ஆகியவற்றை உருவாக்குவதற்கான ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ඊළඟට චීන වෙළඳපොළට කුකුල් මස් අපනයනය සම්බන්ධ ක්‍රියාමාර්ග ක්‍රියාපටිපාටික සඳහා සඳහා අදාළ ගිවිසුම අත්සන් කිරීම, චීන රේගු පාලන ආයතනයේ මැදිහත් වීමෙන් ශ්‍රී ලංකාවෙන් කුකුල් මස් චීනයට අපනයන කිරීමට නිශ්චිත ක්‍රියාපටිපාටියක් අනුගත කිරීම සඳහා දෙරට අතර ඒ ක්‍රියාපටිපාටි සම්බන්ධ පරීක්ෂා කිරීම, නිරෝධායනය, සෞඛ්‍ය අවශ්‍යතා සඳහා සකස් කිරීම සඳහා සංකල්ප යෝජනා වෙලා තියෙනවා.
இலங்கையின் அவசர மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான செயற்திட்டம், அரிசி, மீன்பிடி வலை, பொருத்து வீடு இந்த விடயங்களுக்காக இலங்கை மற்றும் சீனாவுக்கிடையே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவுள்ளது.
ශ්‍රී ලංකාවේ හදිසි මානුෂීය ආධාර සැපයීම පිළිබඳ ව්‍යාපෘතිය, සහල්, ධීවර දැල්, සකසන නිවාස එයට අදාළව ශ්‍රී ලංකාව සහ චීනය අතර භාර දීමේ සහතිකය අත්සන් කිරීම.
இதன் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சிறு மீன்பிடியர்களுக்கு முப்பத்தைந்து தசம் ஏழு மில்லியன் யுவான் செலவில் சீன மக்கள் குடியரசினால் மீனவர்களுக்கு எழுபத்தையாயிரம் மீன்பிடி வலைகள், குறைந்த வருமானம் பெறும் மீனவர்களுக்காக ஐநூறு பொருத்து வீடுகள் மற்றும் இந்த மீனவர்களுக்காக ஆயிரத்தி அறுநூற்று முப்பது தொன் அரிசி என்பன வழங்கப்படவுள்ளதுடன் இவற்றின் ஒரு பகுதி ஏற்கனவே பயனாளிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது.
මේ යටතේ උතුරු සහ නැගෙනහිර පළාත්වල කුඩා පරිමාණ ධීවරය සඳහා යුවාන් මිලියන තිස් පහ දශම හතක වියදමින් චීන සමූහ ආණ්ඩුව විසින් ධීවරය සඳහා ධීවර දැල් හැට පන්දාහක්, අඩු ආදායම් ලාභ ධීවර සඳහා පෙර සකස් කළ නිවාස පන්සීයක් සහ ධීවර සඳහා සහල් ටොන් විශ්වාසය තිහක් ලබා දෙන්නට දැනටමත් මේවා ප්‍රතිලාභීන්ට බෙදා දීලා තියෙන්නේ.
உதவி வழங்குவதற்கான சான்றிதழில் சீன மக்கள் குடியரசும் இலங்கை அரசாங்கம் கையொப்பமிடுவதற்கு கருற்றொழில் மற்றும் நீரில் வள அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது.
ඒ ආධාර භාර දීමේ සහතිකය මහජන චීන සමූහ ආණ්ඩුව සහ ශ්‍රී ලංකා රජය අතර අත්සන් කරගැනීමට ධීවර ජල සම්පත් අමාත්‍ය මහත්මයා ඉදිරිපත් කරන යෝජනාවට අමාත්‍ය මණ්ඩලය අනුමත.
சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு மற்றும் சீன மக்கள் குடியரசின் தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிர்வாகமிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍යාංශය සහ මහජන චීන සමූහ ආණ්ඩුවේ ජාතික ගුවන් විදුලි සහ රූපවාහිනී පරිපාලන අතර අවබෝධතා ගිවිසුම, සිංහසත එක්සත් ප්‍රවෘත්ති විපක්ෂ සමාගම සහ චීනයේ ෂින්හුවා පුවත්පත් නියෝජිත ආයතනය අතර අවබෝධතා ගිවිසුම, රජයේ ප්‍රවෘත්ති දෙපාර්තමේන්තුව සහ චීනයේ ෂින්හුවා පුවත්පත් නියෝජිත ආයතන අතර අවබෝධතා ගිවිසුම, ශ්‍රී ලංකා රූපවාහිනී සංස්ථාව සහ චීන මාධ්‍ය සමූහය අතර අවබෝධතා රූපවාහිනී සංස්ථාව සහ චීන මාධ්‍ය සමූහය අතර අවබෝධතා ගිවිසුම.
சீனாவின் சின்ஹுவா செய்தி நிறுவனத்துக்கும் அரசாங்க தகவல் திணைக்களத்துக்கும் சின்ஹு செய்தி நிறுவனத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். இலங்கை ரூபாயினி கூட்டுத்தாபனம் மற்றும் சீன ஊடக வலையமைப்புக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். இலங்கை ஒளிபரப்பு கூட்டுத்தாபனம் மற்றும் சீன ஊடக வலையமைப்புக்கு இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகியன கைச்சாத்திடப்பட உள்ளன.